ஆராய்வானத்தில் பன்னாக தாள செய்குவோம். பன்னாக தாள செய்குவோம். பாராய்வானத்தில் பன்னாக தாள செய்குவோம். பன்னாக தாள செய்வோம். பாராய்வானம் தானிலே. பன்னாக தாள செய்வோம். பாராய்வானம் தானிலே. பன்னாக தாள செய்குவோம். பாராவனத்தில் பன்னாக தாள செய்குவோம். அண்ணா,
தம்பிமார்களே,
நீங்கள் சொல்லிய வண்ணம் நாம் தங்குவதற்கு அழகியதோர் பன்னகசாலை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
தங்குவதற்கு பலே பலே தம்பிமார்களே,
அண்ணா,
அண்ணா,
நாம் உண்டு பசியார காய்கனி கந்த மூலாதிகளை கொண்டு வர வேண்டும். கொண்டு வாருங்கள் பார்க்கலாம்.
ஆகட்டும். காய்கறி கொண்டு வருகுவோம், ஏறாது காய்கறி கொண்டு வருகுவோம், காய்கறி கொண்டு வருகுவோம், ஏறாது அண்ணா, காய்கறி கொண்டு வருகுவோம். அண்ணா சொன்னா சொல்லிக்கு பின்ன வராமலே, அண்ணா சொன்னா சொல்லிக்கு பின்ன வராமலே, அன்பர்கள் வந்திருக்கும் சின்னமணி வந்தேன். காய்கறி கொண்டு வருகிறோம், ஏறாது அண்ணா, காய்கறி கொண்டு வருகிறோம். அண்ணா,
தம்பிமார்களே, ஏய்
நாங்கள் சொன்ன வண்ணமாக குண்டு பசியார காய்கறிகளை கொண்டு வந்திருக்கின்றோம்.
பலே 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 தம்பிமார்களே,
அண்ணா, தந்தைக்கு நிகழ்த்த எங்க
அட போவாங்கடா சும்மா. ஏய் காமெடியா இருப்பேன் வீடியோ நீ காய்கறி அடிப்பானுங்க பார்த்துங்கிற. கொண்டா கொண்டா வரேன்.
ஏங்க பேசுனா எங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகல. அமைதியா உட்காருங்க. தந்தைக்கு நிகழ்த்த எங்க தமையரே போட்டினான் சிந்தையில் நினைந்து கொள்ள திருவாக்கு எதிர்வாக்குண்டோ.
யாரு?
முனிவர் வாழ்காலகத்தே கொஞ்ச நாள் சிலது காலம் சஞ்சரித்திருப்போம் அண்ணா.
போறியா வீட்டுக்கா? ஆ டோக்கன் லைக்கில் அவன் சொல்லுவான் நிற்கணும் பார்க்குறோம்.
அண்ணா, இந்த வனந்தலை பார்க்கின்ற பொருட்டு எங்கு பார்த்தாலும் நீர்நிலைகள், அதோடு மாஞ்சோலைகள், இப்படி வெகு விந்தையாக இருக்கிறது.
தம்பி, ஏய் ஏய் ஆமாம், ஏய் ஏய்
அப்படி இருக்கின்ற பொருத்தில் இங்க தவறிச்சியார் பல முனிவர்கள், சப்த சன்னியாசிகள், சிவனடியார்கள், சாதுக்கள், பலவிதமானவர்களும் இங்கு இருக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
முனிவர்கள், ஏ ஆமாம், ஏ
அதனாலே இந்த வான கனகத்தில் கொஞ்ச நாள் சிறிது காலம் தங்கி அதன் பிறகு செல்லலாம்.
ஏ ஏ ஆகட்டும் தம்பிமார்களே, கடந்த வனத்தில் இருந்து நம்முடைய தேவி வர காலதாமதம் ஆகின்றது.
அண்ணா ஆகின்றது.
ஓடோடி சென்று பத்திரமாக தேவியை அழைத்து வாருங்கள்.
அவ்வாறே ஆகட்டும்.
இதோ புதுமையான வனம், ஜாக்கிரதையாக அழைத்து வர வேண்டும்.